Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிகப்பு தண்டு keerai poriyal தான். இந்த சிகப்பு தண்டு கீரையை முத முதல்ல இன்றைக்கி தான் நானும் சமைக்க போகிறேன். சாப்பிடும் போது டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கீரையை வாங்கிட்டு காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே வேறு ஏதாவது செடி அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கீரையை கழுவி எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மண் தூசி எல்லாமே நம்ம கழுவும் போதே கீரையிலேருந்து போயிடும். அதுக்கு பிறகு கட் பண்ணி எடுத்துட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பும் கடுகும் நல்லா நிறம் மாறி கடுகு வெடித்த பிறகு 2 பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா கீரையும் ஆட் பண்ணிட வேண்டியதான். கீரை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக ஆயிரும். கீரையில் தண்ணி எதுவுமே ஊடலை, கீரையிலிருந்தே தண்ணி விடும். அது எல்லாம் வெந்து வந்த பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பூ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பூவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கடைசியில் இறக்கும் போது கீரை பொடின்னு சொல்லி வத்தல், ஜீரகம், சோம்பு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான ஒரு keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. நமக்கு செரிமான பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா குடலோட இதை பாதுகாக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.